பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். பாக்கியாவோட வீட்டுக்கு வந்த இங்கே எழில் ரொம்ப சந்தோஷமா செழியனையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர உடனே இங்கே பாக்கியா ரொம்ப சந்தோஷமா, என்னாச்சு எழில், என்னையும் சீக்கிரமா வீட்டுக்கு வர சொன்ன, இப்போ எழிலையும் கூப்பிட்டு வந்திருக்கியே, என்ன விஷயம், சீக்கிரமா சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக இதை கேட்டால் நீங்கள் எல்லாருமே சந்தோஷப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுதுமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு சந்தோஷப்பட்ட இங்கே இனியாவும், அண்ணா நீ ஏதோ சர்ப்ரைஸாக எங்ககிட்ட சொல்லணும்னு வந்திருக்க, அது என்னன்னு தான் சீக்கிரமாக சொல்லு, எவ்வளோ நேரமாக நாங்கள் காத்துட்ருக்கோம்ல அப்படின்னு கேட்கும்போது, சொல்கிறேன் இனியா, என்ன அவசரம், அதுக்காக தானே நான் வந்திருக்கேன் அப்படின்னு எழில் சொல்கிறாரு. உடனே ஈஸ்வரியும், எனக்கு நல்லாவே தெரியும் எழில், நீ என்ன சொல்ல வந்திருக்கன்றத நான் சொல்லட்டுமா? சீக்கிரமாகவே இந்த வீட்டுக்கு உன்னால் ஒரு வாரிசும் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி இந்த வீட்டுக்கு அமிர்தா நிலான்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வரப்போகிற, அப்படிதானே? இதை தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இதை நீ சொல்ல வரேன்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே பாக்கியாவும், என்ன எழில் இதை பற்றி பேசுறதுக்காக தான் வந்தியா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா அதை பற்றி பேசவும் தான் வந்தேன். ஆனாலும் எனக்கு கிடைச்ச இந்த பட வாய்ப்பால் எனக்கு நிறைய வருமானம் வந்திருக்கு, எனக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்கம்மா, இதன் மூலமாக எனக்கு நிறைய வாய்ப்பும் தேடி வருதுமா. என்னை நினச்சி நீங்கள் எல்லாரும் பெருமைப்படுவீங்கன்னு தெரியும். ஆனால் இப்போ நான் இந்த நிலமையில இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்கள் எல்லாரும் தான். அதனால தான் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு எவ்வளோ சம்பளம் கிடச்சிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா சொல்கிறாங்க, நீ எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் எனக்கு சந்தோஷம்தான். என் பையன் அவன் நினச்சதை சாதிச்சு காட்டிட்டான் அப்படின்ற சந்தோஷம்தான் எனக்கு இருக்கே தவிர்த்து நீ எவ்வளோ சம்பளம் வாங்குற அதை என்ன செஞ்ச அப்படின்றதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். ஏன்னா உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, குடும்பம்னு வந்தாச்சு, அதனால் இதிலெல்லாம் நான் தலையிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா எழில் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லைம்மா, நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட கேட்கணும். நான் வாங்கின சம்பளத்தை உங்ககிட்ட தான் முதல்ல கொடுக்கணுன்றதுக்காக வந்திருக்கேன். ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு புது வீடையும் கொடுத்துருக்காங்கம்மா. அந்த வீட்டுக்கு நான் அமிர்தாவை கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன எழில் சொல்கிற, உனக்கு வீடும் கொடுத்துருக்காங்க, ஐம்பது லட்ச ரூபா பணமும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் பாட்டி, இது எல்லாமே என் திறமைக்கு கிடைச்சது. ஆனால் அப்பா சொல்லி தானே எனக்கு இந்த வாய்ப்பே கிடைச்சது. அதான் உங்கள் எல்லார்கிட்டையும் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன். நான் முன்னேறணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டீங்க, நான் நீங்கள் எல்லாரும் நினச்ச மாதிரி நான் இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேன் பாட்டி அப்படின்னு சொல்லி இங்கே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க உடனே பாக்கியாவும், என்ன எழில் சொல்கிற, உனக்குன்னு புதுசாக வீடெல்லாம் கொடுத்துருக்காங்களா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், என்னைக்கு அமிர்தா நிலான்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு அங்கே போக போகிற, நீ சின்ன வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கியேன்னு ஒவ்வொரு நாளும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நல்லபடியாக சம்பாதிச்சு உனக்குன்னு ஒரு வீடும் வந்திருக்கு, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பாக்கியா சந்தோஷமாக பேச, இதை கேட்ட ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன பாக்கியா பேசிகிட்டு இருக்க, எழில் இங்கே அமிர்தாவை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வருவான்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அவனோட வாரிசு வரணும்னு நான் காத்துட்ருக்கேன். ஆனால் எழில் என்னடானா அவனுக்குன்னு புது வீடு கிடச்சிருச்சு, சம்பளம் நிறையா வருதுன்னு அவனை பற்றியே புகழ்ந்து பேசுகிறான். அப்போ இந்த வீட்டுக்கு எழிலும் அமிர்தாவும் வரமாட்டாங்களா அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியாவும், அத்தை அவனுக்கா வர தோணும் போது தானே வர முடியும், நாம் கூப்பிட்டு எழில் வரக்கூடாது, இங்கே வரது சந்தோஷம்னு நினச்சி தான் எழில் நம்ம வீட்டுக்கு வரணுமே தவிர்த்து இங்கே வந்தால் நிம்மதி இல்லைன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக என் பையன் இங்கே வரணுன்ற அவசியம் இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எழிலுக்கு எது சரி எது செய்யக்கூடாதுன்னு நல்லாவே தெரியும். அந்த புது வீட்டுக்கு போகிறது சரின்னு எழிலுக்கு தோணியிருக்கு. அதை பற்றி நம்மக்கிட்ட சொல்ல வந்திருக்கான். இதில் என்ன தப்பு இருக்குது? என் பையன் எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கட்டும்னு நினைப்பேனே தவிர்த்து உங்களை மாதிரி கோபியை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே அதே மாதிரி என் பையனை என் கைக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னு நான் என்றைக்கும் நினைக்கவே மாட்டேன். அவனுக்கு எது சந்தோஷம்னு தோணுதோ அவன் செய்யட்டும். அவனோட ஒரு உழைப்புக்காக எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அவனுக்கு கிடச்சிருக்கு, இந்த இப்போ எவ்வளோ பெரிய நல்லது அவனுக்கு நடந்திருக்கு, அதை நினச்சி சந்தோஷப்படணுமே தவிர்த்து எழில் இன்னும் நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்கான் அப்படின்ற மனவேதனை எனக்கு இருந்தாலும் அவன் இப்படி முன்னேறிக்கிட்டே போகிறத பார்த்து உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எழில், உனக்கு எங்கே இருக்கணும்னு தோணுதோ நீ கண்டிப்பாக அங்கேயே இருக்கலாம். புது வீட்டுக்கு போகணும்னு நீ ஆசைப்படுற, என்னைக்கு அந்த புது வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லு, நாங்கள் எல்லாருமே வரோம். அதை விட்டுட்டு நீ இங்கே தான் வரணும்னு என்னைக்கும் நான் சொல்ல மாட்டேன் எழில். இதே மாதிரி உனக்கு நிறைய வாய்ப்பு கிடச்சி நீ இன்னும் பெரிய ஆள் ஆகணுன்றது தான் என்னுடைய ஆசை. ஒவ்வொரு நாளும் உன்னை பற்றி மட்டுமே நான் யோசிச்சுட்ருக்கேன் தெரியுமா? நீ அங்கே டிவியில் வரும்போதெல்லாம் நீ பேசுகிறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். என் பையன் இங்கே அவன் ஆசைப்பட்ட மாதிரியே முன்னேறி காமிச்சிட்டான் அப்படின்ற சந்தோஷமும் பெருமையும் எனக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே வந்து செழியனாக இருக்கட்டும் இனியானு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இங்கே எழில்கிட்ட வாழ்த்து சொல்கிறாங்க. இங்கே உடனே கோபியும், இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை எழில், உன் திறமைக்காக இவ்வளோ நல்ல உனக்கு வாய்ப்பெல்லாம் கிடச்சி நீ இப்போ ஒரு பெரிய வீட்டுக்கும் வந்து ஒரு வீடும் உனக்கு கிடச்சிருக்கு, கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு நீ போகணும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்க ஈஸ்வரி திட்டுறாங்க. என்ன பாக்கியா இது, ஒரு நல்ல அம்மாவாக இருந்திருந்தா அந்த வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், நீ நம்ம வீட்டுக்கு தான் வரணும், எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லியிருப்ப. ஆனால் நீ உன் பசங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிற. ஏன்னா நீ ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோடைய ஓனர் ஆயிட்டியே, அதனால பணம் தான் முக்கியம்னு நினைக்கிற. உன் பசங்க இந்த வீட்டுக்கு வரலனாலும் நீ மட்டும் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறியா? என்னை பார்த்தாவது நீ திருந்த வேண்டாமா பாக்கியா? இப்போ கோபியை என் கூடவே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். என் பையனுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு நான் கோபியை நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன். ராதிகா கோபி வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவோ பிரச்சனை வந்தது, கோபி என்ன தேடி தானே வந்தான். அதனால நீ என்ன மாதிரி இருக்கணுமே தவிர்த்து இப்படி உன் பசங்கள் மேலே அக்கறையும் பாசமும் இல்லாமல் நடந்துக்கவே கூடாது. நீ இப்படி இருக்கிறதுனால தான் இங்கே செழியனும் நம்ம வீட்டு பக்கமே வராமல் இங்கே ஜெனியோட வீட்லேயே இருந்துட்டு இருக்கான். ஜெனி அப்பா ரொம்ப முடியாமல் இருக்காரு, அவரோட பிஸ்னஸை கவனிக்கணும்னு அந்த வீட்லேயே இருக்கானே தவிர்த்து உன்னை பார்க்க வரணும்னு கூட உன் பையனுக்கு தோண மாட்டேங்குது. இப்படி எப்பயாவது வந்தாதான் உண்டு. இதே மாதிரி நீ செஞ்சிட்டு இருந்தனா அப்புறம் உன் பசங்களால் உனக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்காது.
நீயும் இங்கே தனியாக இருந்துக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர்த்து உன் பசங்க கூட இருக்கிறது தான் உனக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். வயசாயிட்டே இருக்குது பாக்கியா, அதனால எல்லாரும் ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருந்தாதான் சந்தோஷன்றதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்பதான் உன் பசங்களும் அதை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் இந்த வீட்டுக்கே வருவாங்க. எழில், நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். புது வீடு கிடைச்சதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதெல்லாம் பார்த்து எனக்கும் ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. ஆனாலும் அந்த வீட்டில் தங்குறதை விட்டுட்டு நீ பேசாம இங்கே வந்துரு, எல்லாரும் ஒத்துமையா இருக்கலாம் அப்படின்னு சொல்ல அதுக்கு எழில் சொல்றாரு, பாட்டி இந்த வீட்டில் நான் இருந்தப்ப ஒழுங்கா சம்பாதிக்க தெரியாதவன், அது மட்டும் இல்லாமல் பணம் பணத்தோட அருமை தெரியாமல் இருந்தவன்னு என்னை என்னெல்லாம் பேசுனீங்க பாட்டி. மறுபடியும் அமிர்தாவை இதே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து யாராலையும் அமிர்தா அவமானப்பட்டு நிற்கிறத நான் பார்க்கவே மாட்டேன். தள்ளி இருந்தாதான் சந்தோஷன்றதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். எப்போ நான் இந்த வீட்டிலேருந்து உங்கள் எல்லாரையும் பிரிஞ்சு போனனோ என்னை தேட ஆரம்பிச்சிங்க. அதுக்கப்புறமா என்னை பற்றி தப்பாக பேசுறதே விட்டுட்டு எழில் இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்க. அதே மாதிரி எல்லாரும் தள்ளி இருந்தாதான் சந்தோஷன்றதை நானும் புரிஞ்சுக்கிட்டேன். பக்கத்துலேயே இருந்து அவமானப்பட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை வரதை விட தள்ளி இருந்து அப்பப்போ பார்த்து சந்தோஷமா பேசிக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால அம்மா சொல்றது தான் சரி. நான் எப்பயுமே அம்மா பையன்தான், அம்மா சொல்றதை மட்டும்தான் கேட்பேன். எனக்கு என்ன பிடிக்கும்ன்றது எங்கள் அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். நான் என்ன செஞ்சாலும் எங்கள் அம்மா பேச்சை கேட்டு தான் செய்வேன்றதும் நல்லாவே தெரியும். அதனால இந்த வீட்டுக்கு வரணும் தான் இத்தனை நாள் ஆசைப்பட்டேன். ஆனாலும் எங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கணும்னு நினச்சோம். அதே மாதிரி இப்போ புது வீடும் கிடச்சிருச்சு. நல்ல ஒரு வாய்ப்பும் கிடச்சி நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் நினைக்கிறப்பெல்லாம் உங்களை வந்து பார்ப்பேன், உங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வேன். ஆனால் அமிர்தாவை கூட்டிகிட்டு வந்து இதே வீட்டில் இருப்பேன்னு மட்டும் நீங்கள் என்றைக்கும் நினைக்காதீங்க. ஏன்னா அப்பா உங்களை நம்பி இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு. இதே நீங்கள் அமைதியாக அப்பா இஷ்டப்பட்ட மாதிரியே ராதிகா கூட வாழ விட்டுருந்தா இன்னைக்கு அப்பா தனியாக நின்றுட்டு இருக்க மாட்டாரு. ராதிகா கூடயும் தனக்குன்னு ஒரு குடும்பம் இருந்திருக்கும்னு மயு கூடயும் அங்கே கிளம்பி போயிருப்பாரு. இப்போ அப்பா தனியாக நிற்கிறாங்கன்னா அதுக்கு காரணமே நீங்கள் எடுத்த முடிவாலையும் அப்பாவை உங்கள் கூடயே வச்சுக்கணும் அப்படின்னு நினச்ச உங்கள் எண்ணத்தாலையும் தான். இதை நீங்கள் எப்போ தான் புரிஞ்சுப்பீங்களோ தெரியல பாட்டி அப்படின்னு சொல்ல அதுக்குடனே பாக்கியாவும், அத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? என் பசங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுதான் நான் எதை பற்றியுமே யோசிக்காம என் பசங்க எங்கே இருந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்களோ அங்கேயே இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னானாலும் பரவாயில்ல, சந்தோஷமே இல்லைனாலும் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போல்லாம் அப்படி இருக்க முடியாது அத்தை. உங்களால தான் உங்கள் பையன் இப்போ வாழ்க்கையே இல்லாமல் இப்போ தனியாக இருக்காங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்கள் பையனுக்கு சமைச்சு கொடுப்பீங்க. நீங்கள் இல்லாத நேரத்தில் உங்கள் பையன் எப்படி த தனியாக இருப்பார், யார் சமைச்சு கொடுப்பா அப்படின்னு கேட்க, என்ன பாக்கியா இப்படி பேசுகிற? எனக்கு அப்புறம் கோபியை நீ தானே பார்த்துக்கணும். கோபிக்கு என்ன வேற யாரும் இல்லையா? கோபியோட பசங்க இருக்காங்க, நீ இருக்க, எல்லாரும் இருக்கும்போது கோபி எதுக்காக தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே கோபி சொல்றாரு, என்னதான் என் பசங்க இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கைன்னு நான் முடிவெடுத்தது ராதிகா கூட தானம்மா. ராதிகாவை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ராதிகாவை திட்டி அவமானப்படுத்தாமல் இருந்திருந்தா நானும் ராதிகா கூட நல்லபடியாக குடும்பம் நடத்திருப்பேன், சந்தோஷமாக இருந்திருப்பேன். உங்களால் தான் ராதிகாவும் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா. உங்கள் பேச்சை கேட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க தெரியாமல் நான் இருக்க போய் தானம்மா இப்போ சந்தோஷமே இல்லாமல் இருக்கேன். ஆனால் என் பசங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பாக்கியா சொல்கிறது தாம்மா சரி. இங்கே எழிலுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யட்டும். எங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறானோ அவன் வாழ்க்கையை அவனே நல்லபடியாக வந்து பார்த்து சந்தோஷமாக இருக்கட்டும். அதை விட்டுட்டு அவனுக்கு பிடிக்காம இந்த வீட்டுக்கு நம்ம வர வச்சாலும் இங்கே பிரச்சனை மட்டும்தாம்மா வரும். அப்புறம் என்னுடைய நிலமை தான் இங்கே என் பசங்களுக்கும் இருக்கும். அதனால தான் பசங்களோட ஆசை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணுமே தவிர்த்து ஒத்துமையாக தான் இருக்கணும்னு அவங்களுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் செய்யவே கூடாது அப்படின்னு பாக்கியா சொல்கிறது எல்லாமே சரிதாமா அப்படின்னு கோபி சொல்லி கண் கலங்கி நிற்கிறாரு. ராதிகாவை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே ஈஸ்வரி ரொம்ப கோபமாக சொல்கிறாங்க, பாக்கியா நீ உன் பசங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கவே மாட்ட போல. ஒத்துமையாக இருந்தாதான் சந்தோஷம்னு சொல்லி கொடுத்தாதானே உன் பசங்களும் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ உன்னுடைய பசங்க எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் சரியே இல்லை, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க போல. வர வர இந்த வீட்டில் இருக்க யாரும் என் பேச்சை கொஞ்சம் கூட மதிக்கவும் மாட்டேங்கிறீங்க, கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் பாக்கியா அப்படின்னு ரொம்ப கோவமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நான் இல்லைனாலும் கோபியை நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக கவனிச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீட்டில் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்கிறேன். ஆனால் கோபி மேலே தான் யாருக்கும் அக்கறை இல்லையே, அதனால தான் இப்படியெல்லாம் பாக்கியா பேசிகிட்டு இருக்கா, அப்படி தானே பாக்கியான்னு கேட்கும்போது பாக்கியா சொல்கிறாங்க, கோபி உங்கள் பையன், அதனால நீங்கள் பாசமாக இருக்கலாம், அக்கறையாக பொறுப்பாக பேசலாம். நான் இதுக்காக இதெல்லாம் கவனிக்கணும்? கோபியோட பசங்க இருக்காங்க அவரை பார்த்துக்கிறதுக்கு, மற்றபடி எனக்கு கோபி யாரோ தானே அப்படின்னு சொல்ல, போதும் பாக்கியா, கோபி கூட நீ ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னடானா கோபியை யாரோன்னு சொல்கிற, உன் பசங்களோட அப்பா தான் கோபி, அதனால பார்த்து பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோபி சொல்கிறாரு, நான் ராதிகா கூட நல்லபடியாக வாழ்ந்திருந்தா எல்லா நேரத்துலையும் நான் இப்படி அவமானப்பட்டு நின்றுக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ராதிகா என் கூட இருக்கும்போது ராதிகாவோட அருமை தெரியல, ராதிகாவை நான் கொஞ்சம் கூட பிரிஞ்சு புரிஞ்சிக்கல. ராதிகா என்னால் எவ்வளவோ அவமானப்பட்டப்பெல்லாம் என் கூட துணையாகவே இருந்தா. ஆனால் ராதிகாவை நான் பிரியணும்னு கொஞ்சம் கூட நினைக்காதப்ப என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாளேம்மா. மறுபடியும் ராதிகாவை எப்போ பார்ப்பனோ, என் ராதிகா கூட பேசணும் எவ்வளவோ ஆசையாக இருக்குது, ஆனால் எதுவுமே நடக்காது போல அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த சமயம் பாக்கியா சொல்கிறாங்க, இப்பையும் எந்த பிரச்சனையும் இல்லை, பாக்கியா கிட்ட ராதிகா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க, வேணும்னா நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, எந்த தப்பும் இல்லையே அப்படின்னு சொல்ல இங்கே உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதே எப்படி மறுபடியும் ராதிகா கிட்ட போய் கோபி பேசுறது, பார்க்க போகிறது, இதெல்லாம் தேவையே இல்லை. ராதிகாவை மறந்துட்டு நீ பேசாமல் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழணும், உன் பசங்களுக்காக இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கணும். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் ராதிகா பேச்சு யாரும் பேசவும் வேண்டாம். ராதிகா நீ வேண்டான்னு ஒரு தெளிவான முடிவெடுத்துட்டு தானப்பா போயிருக்கா, அதனால ராதிகா மறுபடியும் திரும்பி வரணும்னு நீ நினைக்கவே கூடாது கோபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே எழிலும் தான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாரு. ஆனால் பாக்கியாவுக்கு மனசே சரியில்லை.
இங்கே என் பசங்க எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க. இப்போ நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எங்கள் அத்தை என்னடானா என்னையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. ராதிகா என்னவோ பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் கோபியோட எண்ணம் எல்லாமே ராதிகா மேலே தான் இருக்குது. அவங்கள பற்றி தான் நினச்சிக்கிட்டே இருக்காரு. என்ன செய்யன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு நினைக்கும்போது இங்கே இனியா ரொம்ப நேரமாக இங்கே செல்வியோட பையன் இங்கே ஆகாஷ் கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே இருக்க இதை பார்த்த பாக்கியாவும், என்ன இனியா நீ பாட்டுக்கு இங்கே ரெஸ்ட் எடுக்காம ஃபோனில் யார்கிட்ட இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ எதுவும் என்னை தப்பாக நினைக்காத, நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா சொல்கிறாங்க, நம்மளோட நிலமை என்னன்னு புரிஞ்சு நீ நல்லா படித்து முன்னேறணுமே தவிர்த்து மற்றபடி தேவையில்லாத வேலை எதையும் செஞ்சு எங்களுக்கு எங்களை பிரச்சனையில் மாட்டி விட்டுறாத அப்படின்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரி சொல்கிறாங்க, இதுக்கு தான் சொல்கிறது, இப்போ இனியா வீட்டில் தனியாக இருக்கா, ஜெனி அமிர்தான்னு யாருமே இல்லை, இனியாவை பார்த்துக்க கூட யாரும் இல்லாமல் தான் இருக்கும். நீ இங்கே ஹோட்டலுக்கு போயிடுற, வீட்டில் நானும் இங்கே கோபி மட்டும்தான் இருக்கோம், எல்லாரும் எவ்வளோ தனியாக இருக்க ஆரம்பிச்சிட்டோம் பாத்தியா, பேசாமல் இங்கே வந்து எல்லாரையுமே வீட்டுக்கு வர சொல்லு, இங்கே எழிலும் தனியாக இருக்க வேண்டாம், செழியனும் அந்த ஜெனியோட வீட்டில் இருக்க வேண்டாம், எல்லாரும் அவங்க பிடிச்ச மாதிரியே அவங்கவுங்க இடத்துல இருந்தா நாம் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், உன் பசங்க எல்லாரையும் இதே வீட்டுக்கு வர சொல்லிரு பாக்கியா அப்படின்னு சொல்லும்போது, முடியவே முடியாதத்த, என் பசங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டேன், நல்லபடியாக படிக்க வச்சேன், இப்போ அவங்க குடும்பமாக இருக்காங்க, எங்கே இருந்தால் சந்தோஷம்னு என் பசங்க நினைக்கிறாங்களோ அவங்க அங்கேயே இருக்கட்டுமே, இப்போ அதில் என்ன தப்பு இருக்குது, நாம் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக அவங்க நிம்மதியை ஒன்றும் இல்லாமல் செய்யக்கூடாது. உங்களை மாதிரியே கோபியை கைக்குள்ளே நான் நீங்கள் கோபியை கைக்குள்ளே வச்சுக்கிட்ட மாதிரியே என் பசங்களையும் நான் கைக்குள்ளே வச்சுக்கணும்னு என்றைக்கும் நினைக்க மாட்டேன். நான் என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. அதுக்காக என் பசங்களோட நிம்மதியை ஒன்றும் நான் செய்ய முடியாது, அவங்க எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். இதே மாதிரி நீங்களும் நினச்சிருந்தா கோபி ராதிகா கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாரு. நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினச்சி கோபியோட நிலைமையை இப்போ பாருங்க. கோபியை யாராவது பார்த்துக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. இதனால தான் குடும்பமாக இருக்கணும்னு சொல்கிறது. நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் போய் ரெஸ்ட் எடுங்க, இங்கே இனியாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி செஞ்சது எல்லாமே தப்பு, ஈஸ்வரியால தான் கோபிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி புரிய வச்சு ஈஸ்வரியை வெளுத்து வாங்கி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க பாக்கியா.